வரலமா? ஆந்திராக்காரனுக்கு தான் வேலை தெரியும். அப்ப எதுக்கு எங்ககிட்ட எதுக்கு ஓட்டு வாங்கின நீ? எதுக்கு எங்ககிட்ட ஓட்டு வாங்கின? உன்னால அரசாங்கம் செய்ய முடியல, ராஜினாமா பண்ணிட்டு போ.
திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் சாபமிட்ட தூய்மை பணியாளர் மைக்கை உருவி கொண்டு ஓடிய சன் டிவி. நள்ளிரவில் கைது நடவடிக்கை, அல்லோலப்படும் ரிப்பன் மாளிகை. ஓ, இதுதானா விடியா அரசின் விடியட்டும் முடியட்டும் திட்டமா? போராட்டம் நடந்த இடம் விடியதற்குள்ளவே அந்த இடத்தை வாசல் தெளித்து கோலம் போட்டு சுத்தம் செய்த இந்த திராவிட அரசு உருப்படுமா என மக்கள் கேள்வி. போராட்டம் நடந்த தடயமே தெரியாமல் அழித்தொழிக்கும் வேலையில் இறங்கிய தமிழக திராவிட அரசு.
வரலமா? ஆந்திராக்காரனுக்கு தான் வேலை தெரியும். அப்ப எதுக்கு எங்ககிட்ட எதுக்கு ஓட்டு வாங்கின நீ? எதுக்கு எங்ககிட்ட ஓட்டு வாங்கின? உன்னால அரசாங்கம் செய்ய முடியல, ராஜினாமா பண்ணிட்டு போ. ராஜினாமா பண்ணிட்டு போ. ராஜினாமா பண்ணிட்டு போ. ராஜினாமா பண்ணிட்டு போ. பிரியா போட்டோம், சேகர் பாபா போட்டோம், உங்க ஸ்டாலினை போட்டோம், ஆட்சி செய்ய முடியல, எல்லாம் போட்டோம். எதுக்கு இருக்கணும்? எதுக்கு இருக்கணும்? எங்க வயிற்றுல கொட்டத்துல இருக்கணும். நாங்க இல்லாத பட்டவங்க. நீங்க குப்பையை 4 3 வேளை என் பிள்ளைங்களுக்கு சோறு. வருங்கால தலைமுறை அப்படி நல்லா இருக்கும். இந்த வேலை இருந்தா பிள்ளைங்களை நல்லா படிக்க வைப்பேன். ஒரு டியூஷன்.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? ஸ்டாலினே ஸ்டாலினே, முதலமைச்சர் ஸ்டாலினே, நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு கைதா.
தினக்கூலியை நிரந்தரமாக்க வேண்டும் என்று போராடிய அந்த மக்களுக்கு அடியும் உதையும் பரிசாக கொடுத்துவிட்டு கலாநிதி மாறன் தயாரித்த கூலி படத்தை பார்த்து மகிழ்ந்திருக்கிறார் இந்த விடியா அரசின் தலைவர் மு.க. ஸ்டாலின். துறை சார்ந்த அமைச்சர் நேருவோ கண்டுகொள்ளவில்லை. அதை தட்டி கேட்கும் இடத்தில் இருக்க முதல்வரோ கூலி படம் பார்த்து மகிழ்ந்திருக்கிறார். இந்த கேடுகட்ட விடியா அரசுக்கு ஏன் வாக்களித்தோம் என்று இப்போது எண்ணி வருத்தப்பட்டு என்ன பயன்?